ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். மாமா ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. எத்தனை பேர் வந்து ஆமா மாமா உனக்கு உடம்பு முடியல மாமா, ஆஸ்பத்திரியில போய் நீ நிஜமாலுமே அட்மிட் ஆயிருப்ப மாமா அப்படின்னு எத்தனை பேர் நினைப்பீங்க? இந்த ஆளு தானே இவன் உருட்ட உருட்டு கதையை நீங்களே கேளுங்கடா. காலில் வேணா லேசா வலி வந்து வீங்கிருக்கு, அது வேணா உண்மை. மத்தது பூரா உலகமாக உருட்டு. இந்த கோவை எண்ணெய் நல்லா கார்த்தி எண்ணெய் நிறைய வாங்கி கொடுத்து திங்க முடியாம என்ன என்ன ஏ
ஏய், நைட்டு பூரா வேதனையில இருந்தே அப்புறம் காலைல கட்டு போட வேணாமா?
கட்டு போடுறாரா மாமா? இங்க பாருங்க.
காலை காட்டாத தயவு செய்து.
ஆமா, ஏன்னா காலை பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், நொந்து நூலா போயிருவீங்க.
ஆமா, என் வேதனை என்னோட போட்டும், என் வேதனை என்னோட போட்டும்.
யாரு? டேய், நான் ஒண்ணு சொல்லவா?
ஆ
நீ வந்து சந்தோஷத்தை மட்டும் தான் நீ அணிவிப்ப, வேதனையெல்லாம் இருக்கிறவனுக்கு பூரா மன உளைச்சல் கொடுத்துருவேன்.
ஆ எனக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்கே, நீ ஏதாவது ஒரு வார்த்தையாவது இங்க வாங்க, நான் காலையில உங்களை குளிக்க வைக்கிறேன்.
யார?
நீங்க ரெடி என்னையே தான்.
உன்னையவா?
நானும் ஒரு குழந்தை மாதிரி தான்ப்பா.
டேய் வேணாம்டா, என்னை காலையில காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காத.
ஆ
நல்லா பாக்க கட்டப்பாறை மாதிரி இருந்துகிட்டு இவன் குழந்தையாங்க. நான் திலீபா கோகுலையே நான் குளிக்க வச்சது கிடையாது. இவனை போய் நான் குளிக்க வைக்கணுமா?
அப்படி கிடையாதுப்பா. ஒரு மனுஷன் முடியாதவன் எல்லாருமே குழந்தை மாதிரி தான். முதல்ல அது தெரியுமா?
இப்பதான் ஏதோ ஒரு வாய் சொல்லுச்சு, என்னைய முடியலைன்னா என் பொண்டாட்டி பாத்துக்கான பொண்டாட்டிய போய் குளிக்க வைக்க சொல்லு.
அவளை கூப்பிட்டு வந்திருந்தா அவ தான் பாப்பேன்.
ஒரே தங்கா தண்ணி இருப்பா.
நீ சொல்ற நான் கூப்பிட்டு வந்து அவன் வருவாளா?
அவ அடுத்த காதல் பீலிங்ல போய்கிட்டு இருக்கிறா, உனக்கு பார்த்தா வர்றா வரமாட்டான்.
சும்மா அந்த அடுத்தவங்களை பழி போடுறது முதல் நிப்பாட்டுப்பா.
டே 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 நிறுத்துங்கடா.
எப்பா பார்த்தாலும் காதலு
குடும்பத்தோ இல்ல குடும்பத்தோட அப்படியே யோக்கிய சிகாமணி மாதிரியே நடிப்பாங்க சரியா? ஒரு மாசம் கூட ஆகல அந்த காதல் பீலிங்க அடுத்த காதலு. இதுக்குதான் இங்க ஒருத்தர் இருக்கா பாரு, இவன் ஒரு விளக்கு பிடிக்கிறவன் நல்லா வாயில வருது.
இதுக்குதான் நீ தேவையில்லாம வாயை விடுறதுனாலதான் உன்னை நான் இப்ப வேற மாதிரி கேட்டு விட்டுருக்கேன் நானு.
ஏன் நான் கேக்குறேன், இந்த சவுடா நேத்தைய பேசிருக்க வேண்டியதானே?
அதை
பப்புவை விட்டுட்டு வர்ற வரைக்கும் ஒரு பேச்சு பேசிவிட்டு அதை நான் விட்டுட்டு ஆளை ரெடி பண்ணி.
என்ன ஏன் வேலைக்கா வந்தேன்? நான் சவுடான் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
அப்ப உனக்கு இது சம்மந்தம் இல்லையா?
எது உன்னால் ஏற்பட்ட காயம் இந்த விஷயம், அது இது இல்ல.
சரி, நான் போய் சத்தியா கிட்ட சொல்லிடுறேன். எது எது இதுவா?
கோர்ட்டு கேஸு வழக்கு வக்கீலு பீஸு எல்லாம் ஒன்னால வந்தது.
வாய வச்சுக்கிட்டு இருக்கணும்டா சும்மா.
யாரு
சரி, நான் மட்டும் இருந்தேன், ஏதாவது பிரச்சனை வந்துச்சா எனக்கு?
யாரால?
என்னைக்கு உன் கூட சேர்ந்தனா அன்னைக்கு தான் எனக்கு கோர்ட்டு கேஸு வாய்தா வழக்குன்னு வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஒண்ணும் வரல எனக்கு, புரியுதா?
நான் தான் உன்னை கூட்டிட்டு போய் திருச்சி ஸ்பாவில போய் விட்டேன்.
யாரு?
நல்லா கேட்பேன், அப்புறம் நாக்க கொடுக்குற மாதிரி.
நீ தான் அனுப்பி விட்ட. அதான் கேக்குறேன். திருச்சி ஸ்பாவில விடல, பாண்டிச்சேரிக்கு அனுப்பி வச்ச, அப்புறம் பரமக்குடிக்கு அனுப்பி வச்ச, அப்படியே துபாய்க்காரனுக்கு அப்படியே காட்ட வச்ச.
இதெல்லாம் அழகான பேச்சு.
வாயை முடிக்கிட்டு வாயை கிழிச்சு போடுவேன், காலையே கடுப்ப கிளப்பாத சரியா?
நீ தான் கடுப்ப கிளப்புற.
சிங்கப்பூருக்கான இப்ப போன காசையே வாங்கி தின்னம்மா மூதேவி பேசுறது ஒரு பேச்சு இதெல்லாம் சரியா?
இன்னும் ஒரு தடவை இந்த மாதிரி பேசுறேன்னு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், மனித மிருகமா மாறிடுவேன்.
மிருகமா மாறிடுவியா? ஆல்ரெடி நீ மிருகமா தான் இருக்கிற.
ஏய், தேவையில்லாம என்னை சீண்ட கூடாதுப்பா. நான் வேதனையோட இருக்கிறவனை போயிட்டு நைட்டு 3:45 மணி நான் படுத்து தூங்கும் போது தெரியுமா?
யார சீ புடிச்சிட போது டக்குன்னு மருந்த போடு. நீனா 3:45 மணியா?
அப்புறம்
எல்லாரும் நம்புங்கடா, மாமா 3:45 மணிக்கு தான் தூங்குனாரு. விடிய விடிய வலி வேதனை துக்கத்துல துயத்துல இருந்தார். நம்பணும் சரியா? எல்லாருமே சொல்லிட்டேன்.
இந்த நம்பணும் நம்பணும்னு சொல்லக்கூடாது. தேவையில்லாம என்ன டென்ஷன் ஆக்காத, அவ்வளவுதான், மரியாதை கெட்டு போயிடும்.
இங்க பாரு, இது தேவையா? இது தேவையா?
எது தேவையா? எதுக்கு காலை காட்டாதான் சொல்லிட்டு இருக்கேன், காலை காலை காட்டிக்கிட்டு இருக்க.
இல்ல இல்ல இது தேவையா சொல்லு பாப்போம். டேய், கணக்கம்பட்டிக்கு வந்தான். கணக்கம்பட்டியில இருந்து ஒண்ணுல கோவை கார்த்தியானே நானே ஒரு லொகேஷன் போடுனேன்னு சொல்லியிருக்கேன். இல்லைன்னா ரூம்காரனா போய் ஒரு லொகேஷனை போட்டுருந்தா கூட அதை பார்த்து வந்துருக்கலாம். தேவையில்லாம வெட்டித்தனமா 2 மணி நேரம் ஊரை சுத்தி இருக்கான்டா. ஊரை சுத்தி புட்டு கால் வீங்கி போச்சு, எனக்கு வலிக்குது அப்படின்னா இது தேவையா?
அப்புறம்
கால் ஓட்டுறது ஓட தெரிஞ்சாயுமே போட்டு பாடா படிச்சு தேவையில்லாம எனக்கு தான்டா வலிக்குது. நைட்ல இருந்து சூடு புடிச்சு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இந்த பாத்ரூம் அங்க போனல்ல அது ஒத்துக்கல.
ஆமா, எதுக்கு போற? வெளி பாத்ரூம் தான் உனக்கு சேராதுங்கிறேன்ல.
சரியா? நீர் கடுப்பு நைட்ல இருந்து சூடு புடிச்சுக்கிட்டு யூரின் வரமாட்டேங்குதா. நைட்டு போன ஒண்ணுக்கு இப்ப வரைக்கும் நான் யூரின் போகல. அவ்வளவு கடுப்பு, அவ்வளவு வலி, அவ்வளவு வேதனை. என்ன பண்ண சொல்றீங்க சொல்லுங்க பாப்பா. அதுக்காண்டி பாத்ரூம் பார்த்து பார்த்து நம்ம போக முடியுமா? நம்ம வலி வேதனை நம்மளோடதான். யாரு
இதை நீ வந்து கூடவாது ஹெல்ப் பண்ணி எனக்கு கட்டு போட்டு விடுறிய.
கட்டு பண்ண மாட்டான். வாங்கலாம் போடுவோம் கட்ட.
திருப்பி போடு, எங்கிட்டு போடுற?
இது என்ன? இது வந்து ஊர்ல கட்டா போடா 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 போடான்னு போட்டு கட்டு போடாங்க.
அப்புறம்
இது எப்படி இது அமுத்துக்கிட்டு நீ அப்படியே நீ விழுகவா?
சரி, நீ போய் பேசிட்டு வா, போ போ போ, டக்குன்னு போ.
எதுக்கு?
அவ்வளவுதான். நான் என்னதான் நான் பாத்துக்கிறேன். என் வேதனை எனக்கு, உனக்கு அதெல்லாம் தெரியாது.
எப்படி
ஆளை விடு.
இது வந்து வேதனையாம்டா. கொழுப்படுத்து போய் ஊரை சுத்தி வண்டியை ஓட்டிவிட்டு வேதனை உனக்கு.
அதான் இன்னொரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை.
யோ டைட்டா போடியா.
அதை தான்ப்பா அவுத்து டைட்டா போட போறேன்.
ஐயோ மத்ததெல்லாம் போ, இது தெரியுதா?
பஞ்சு வச்ச இடம் ஒண்ணு
அப்புறம் ஏதாவது என் காலையில என் வாயை புடிங்கிறாத ஏதாவது சொல்லிட்டேன் நானு.
அப்படி வச்சு கட்டணும்.
இப்படி வச்சா அந்த கையில புடி அமுக்கி
ஆமா, வேணாம் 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 வேணாம்.
வரவா?
ஒண்ணு இப்படி வச்சாது நீ வந்து கட்ட போடு. இந்தா
கொண்டா
பாருங்கடா, எனக்கு எவ்வளவு வேதனையில நான் உட்கார்ந்துருக்கேன்னு நீங்களே பாருங்க. அமைக்கி போடு. நல்லா இழுத்து கட்டு.
கொண்டா.
பாத்துக்கங்க மக்களே, இவளுக்காக நான் எவ்வளவு தூரம் பாடுபடுறேங்கிறத நீங்க பாருங்க. இது எனக்கு தேவையா? தள்ளி விடு. இங்கிட்டு வா. போடு. இப்பதான் நர்ஸு மாதிரியே போடுற, பரவாயில்லையே. ஏய், போட்டு காலை போட்டு இது பண்ணி போடாத மெண்டலு.
டைட்டா போடாதான் வராது.
ரொம்ப ஓவர் டைட்டு போடாதப்பா, போதும்ப்பா, மெதுவா போடுப்பா.
இரு இரு
ஆ ரைட்டு, அப்படி போடு. மேல கூட்டுட்டு வா கட்ட. ஆ ஆ
பேசட்டை வச்சுக்கிட்டு என் வாழ்க்கை பத்தில சீரழிச்சு போச்சு.
ஏய், ஒரு நாளைக்கே நீ இப்படி சொன்னா இன்னும் போற காலத்துல
இல்ல அதான் சொல்றேன், வாலிப வயசுல இப்படி வாழ்க்கை இழந்து நிக்கிறேன்டா நானே.
யாரு? அப்புறம் எங்களுக்கு என்ன என்ன வயதிக வயசா?
யார் உனக்கு 37 கொஞ்சம் 32 இருப்ப.
எனக்கு வாலிப வயசுதான்.
ஏன் வேணாம்டா, நீ எல்லாம் பென்ஷன் வாங்குற வயசுல
போட போட அப்படியே அதோட அதோட அப்படியே கட்டு. போதும் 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 போதும்.
கட்டவா? இந்த கத்திரிக்கோள்
கட் பண்ணுடா. வெட்டு.
இந்த வெட்ட வேண்டியா புடிச்சு
போதும், அப்படியே கட்டு.
இங்க போடு, இங்க போடு. ஆ போடு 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 போடு. ரைட். இழு இழு இழு. இன்னும் கொஞ்சம்.
போதும், ரொம்ப டைட்டா போட்டா
ஆ ஆ ஆ ஆ அப்படியே போடு.
தேவையில்லாத வேலை.
ஆ ரைட்.
ஓகேவா?
ஆ ரைட்.
பாத்தீங்களா, வாழ வேண்டிய வயசுல இப்படி வாழ்க்கையை தொலைச்சு இப்படி பேசுறது கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் சொல்லுவீங்க, உனக்கு என்னடி நல்லா பகுமானமா வச்சிருக்கியான்னு சொல்லி சொல்லுவீங்க. இவன் பகுமானமா? இங்க போட்டாச்சு.
போட்டாச்சு வா கட்டு.
சரியா? 2 மணி நேரம் தேவையில்லாம யாரு ஓட்ட சொன்னா? உனக்குதான் இங்க, எனக்கு தான் பழி.
2 மணி நேரம் இல்ல, மொத்தம் 10 மணி நேரம் வண்டி ஓட்டியிருக்கேன்.
10 மணி நேரம் காலை 11 மணிக்கு எடுத்த வண்டி.
ஆமா, 10:30க்கு காலைல 10:30க்கு எடுத்த வண்டி, சாயங்காலம் 5:30க்கு வர்றேன்.
சரி, ஆட தெரியாத தெருவுல கொண்டு விட்டா என்னடா உன்னையா? அந்த மாதிரி லொகேஷன் போட்டு வண்டி ஓட்ட தெரியல. இதெல்லாம் பிஏ எக்கனாமிக் படிச்சுட்டான். என்கிட்ட பன்னிக்குட்டி மேய்ச்சிட்டு தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு. கேட்டா சொல்றது இது பிஏ எக்கனாமிக் படிச்சேன்னு. நானும் இப்ப வரைக்கும் அந்த சர்டிபிகேட்டை பார்த்ததே இல்ல ஒரு நாள் கூட. எங்க சர்டிபிகேட் எங்க?
நீ ஊருக்கு வா, நான் காட்டுறேன் வா. ஊருக்கு வா.
ஓ, இப்ப இவ்வளவு நாள் எங்க இருக்கான் அவன்?
நீ ஊருக்கு வா, நான் என் கம்பெனில போய் இதுக்காகவே வாங்கிட்டு வந்து காட்டுறேன்னு சொல்ல வர்றேன்.
எந்த கம்பெனி?
என் கம்பெனில.
ஓ கம்பெனியா?
ஆமா,
என்ன எந்த கம்பெனில வேலை செஞ்ச?
நான் கம்பெனில டூ வீலர் கம்பெனில நான் வாங்கி தரேன்ப்பா.
டூ வீலர் கம்பெனில வேலை செஞ்சாராம்டா.
ஆமா, கிளம்புப்பா நீ.
சரியா?
அதோட நீ அப்படியே இலுப்பூருக்கு போ, உன் பிள்ளைகளையும் கூட்டிகிட்டே கிளம்பு. இடத்த காலி பண்ணு.
நான் கேக்குறேன், நீ வேணா வீட்டுக்கு வராம இரு. நீ என்ன என்னைய கிளம்பு கிளம்புன்னு சொல்றது?
இந்த வேலை வைக்க கூடாது. நீ மதுரைக்குள்ள உட்காந்துக்கிட்டு என்னை ராஜ்யம் பண்ணுன்னு நினைக்கிறது ஆகாது.
எந்த வேலை? நீ வீட்டுக்கு வராம இருக்கணும்டா. நீ எதுக்கு நான் வீட்டுக்கு வந்து ராஜ்யம் என்னைய பண்றேன்னு சொல்ற?
எதுக்கு? நீ ஊருக்குள்ள இருந்தா நான் வருவேன்.
நான் மதுரை விட்டு போறேன்.
நீ ஊரை விட்டு கிளம்புனா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன்.
நான் மதுரை விட்டு போற ஐடியாலாம் எனக்கு கிடையாது. சரியா? அதனால
ஏன்னா என்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுற அளவுக்கு வச்சுக்கிறாத.
யார் யாரு கழுத்தை பிடிச்சிருக்கிறது?
நான் தான் உன்னைய தள்ளுவேன். பார்த்துக்கிட்டே இரு.
சரி.
ஏற்கனவே உன்னை தள்ளுதுன்னு தள்ளிட்டு தான் இருக்கேன்.
ஐயா பாத்து பேட்டை கீழே இழுத்து விட்டுனடா. நல்லா ஆஸ்பத்திரியில நடக்கிற மாதிரியே நடக்கிறீங்க. எப்படி ஆளு சைஸே பாரு. சரிடா, ஓகே. நாங்க போயிட்டு பாத்துட்டு மத்தியானம் வீடியோ போடுறோமான்னு பாத்துக்கிறோம். இல்லைன்னா சாயங்காலம் 6 மணி லைவ் அவர் வருவார். நான் எப்போ கூட 9 மணிக்கு லைவ் வரேன். Okay, bye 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 bye.